ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நான் லைவ் போட்டதில் நிறைய பேர் ரொம்ப பேட் கமெண்டாக பண்ணாங்க. அதை விட நான் தனியாக உட்காந்துருந்தேன். என்னோடய ஹஸ்பண்டுக்கு உடம்பெல்லாம் காயம்பட்ட இடத்துல எரியும், அதனால் அவங்க வேண்டாம். ஏன்னா நான் உட்காந்துருக்கும் போது ஃபேன் ஆன் பண்ணேன் அப்படின்னா நான் பேசுகிறது உங்களுக்கு சரியாக கேட்காது. அப்படி சொன்னதுக்கு கூட பேடாக யோசித்து ஒரு மாதிரி கமெண்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி அதிகம் பேட் கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்கவும் எனக்கு உட்காந்து பேசுகிறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் நார்மலாக என்னை பிடிச்சி விரும்பி லைவ் வர்றவங்களுக்கு மட்டும் thanks சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். இந்த பேட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா சொல்லணும், எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க அதிகமாக இதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்படியெல்லாம் தப்பாக பேசுகிறவங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும் தெரியுங்களா? அவங்க சிஸ்டரை கூட முன்னாடியிலேருந்து பார்த்தா தானே சிஸ்டர்னு தெரியும். ஒருவேளை குர்த்தியில் இருக்கும்போது, சாரியில் இருக்கும்போது பின்னாடி பார்த்து அதை ரசித்து கேவலப்படுற ஆண்கள் அந்த மாதிரி தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது எல்லாமே அவங்களுக்கு தான் பொருந்தும். அதனால இவங்களெல்லாம் திருத்த முடியாது, அப்படியே விட்டுறலான்னு சொல்லிட்டு நான் பேசாமல் போயிட்டேன். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வெண்டைக்காயில் புளிக்குழம்பு, மோர் குழம்பு, அதுக்கப்புறம் பொரியல், சாம்பார், ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு விதமாக சமைச்சு சாப்பிடலாம். இன்றைக்கி நான் என்ன சமைக்க போகிறேன் அப்படின்னா, வெண்டைக்காயில் பருப்பு வடை மாதிரி தான் செய்ய போகிறோம். நான் எப்படி செய்கிறேன், அதுக்கு என்னென்ன யூஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ வெண்டைக்காய் வடை செய்கிறதுக்கு நான் என்னென்ன திங்ஸ் எடுத்திருக்கேன்னு பாருங்கள். பெரிய கடலப்பருப்பு இருக்குங்கல்ல, அதை வந்து 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து எதுவுமே அதிகமாக செய்ய போகிறதில்ல, வீட்டில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அக்கா பொண்ணுங்களும் இருந்திருந்தால் கொஞ்சம் அதிகமாக செஞ்சுருக்கலாம். அதனால் எல்லா பொருளுமே கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். உங்கள் ஃபேமிலியில் எவ்வளோ பேர் இருக்காங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய், 4 பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, சோம்பு 1 ஸ்பூன், இஞ்சி வந்து ஒரு சின்ன விழுது எடுத்திருக்கேன், 2 பட்டை, 2 கிராம். பெரிய பட்டையாக இருந்தது அதனால் உடச்சி 4ஆக இருக்குது. ரெண்டே ரெண்டு பட்டை மட்டும் சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் 1 கப் ரவை, உப்பு. இது கூட என்ன தேவைப்படும் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து வெண்டைக்காயையும் வெங்காயத்தையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வெண்டைக்காயையும் பெரிய வெங்காயம் நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சீக்கிரமாக வெந்துடும், இல்லாட்டி வலுவலுப்பாக நல்லா இருக்காது. இப்போ வடை செய்கிறதுக்கு கடலைப்பருப்பை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பை ஒரே ஒரு டைம் மட்டும் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நம்ம கடலைப்பருப்பை அரைக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன சேர்த்து அரைக்கணும்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், 2 பட்டை, 2 லவங்கம், 4 வெள்ளை பூண்டு, 2 வரமிளகாய். இதை முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதோட சேர்த்து இந்த கடலைப்பருப்பையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை முதல்ல அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம சேர்த்துருந்த அந்த பட்டை, மிளகாய், வெள்ளைப்பூண்டு எல்லாம் ஓரளவுக்கு அரைச்சிட்டேன். இது கூட நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம்.
கடலைப்பருப்பு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல வெண்டைக்காவை சேர்த்துக்கிறேன். நம்ம 4 வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம். இதில் பாதி இப்போ சேர்த்துக்கலாம், மீதி மேலாக சேர்த்துக்கலாம். அப்புறம் வெண்டைக்காய் சேர்க்குறனால வலுவலுன்னு இருக்கும், சரியாக மிக்ஸ் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் இஞ்சி, சோம்பு, அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல கடலைப்பருப்பு, அதை சேர்த்துக்கிறேன். இதுக்கு மேல் மீத வச்சுருந்த வெங்காயம். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம். கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு நான் ஒரு கப் ரவை எடுத்திருந்தேன்ல, அதில் லைட்டாக நம்ம மேலாக பெரட்டி எடுத்து வைக்க போகிறோம். இப்போ தான் எல்லாமே மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இங்கே மழை வரப்போகுது. என்ன தான் வேர்த்தாலும் அந்த மழை வர்றதுக்கு முன்னாடி வெளியே நின்று அந்த கூல் ஏரில் ஐயோ என்ன ஒரு ஃபீல், சூப்பராக இருக்கும். நாங்கள் ரெண்டு பேருமே வந்து வெளியே நின்றுட்டுருக்கோம். சரி, ஹஸ்பண்டுக்கு காயம் எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்க சொல்லியிருந்தீங்கல்ல, வாங்க பாருங்கள். பாடி பில்டர் மாதிரி காமிக்க வேண்டியதானே, கையெல்லாம் முறுக்கி அதிகமாக தூக்காத. அங்கே ஒரு ஆள் எப்படி வராங்க பாருங்க. ஐயோ, அவங்க எப்போதும் ஃபேஷன் ஷோ. எங்கே ஊர் சுற்றிட்டு வரம்மா? எங்கே ஊர் சுற்றிட்டு வர? எங்க வா, ஏன் உன்னோட செப்பலை சப்ஸ்கிரைபர் கிட்ட காமி. வாமா இங்கே வா, உங்களுக்கு சரியா தெரியாது. சொல்லு, எப்படி இருக்கு சொல்லுங்க சொல்லுங்க. யார் வாங்கி கொடுத்தா செருப்பு? யார் வாங்கி கொடுத்தா?
தாத்தா.
ரோ சரி, செருப்பு யார் வாங்கி கொடுத்தா? செப்பல் யார் வாங்கி கொடுத்தா?
மாமா.
தாத்தா மாமான்னு மட்டும் இப்போ மறக்காம சொல்லு. தாத்தா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னா ஐயையோ வேணாம், அங்கே மாமா இருக்குன்னு மட்டும் கத்து. சரி, செப்பல் கீழே கிணிதெல்லாம்.
மாமா.
இங்கே இடுப்புக்கிட்ட இருந்த இடம், அதுக்கப்புறம் சின்ன சின்ன காயம் இங்கே பாருங்கள். இதெல்லாம் மேலே இருந்த தோல் காஞ்சிட்டு ரிமூவ் ஆயிடுச்சு. ஆனால் இங்கே கொஞ்சம் பாதி இருக்குது. தண்ணி வருதுங்களா? வேணாம் வேணாம். இந்த இடம் இன்னும் காயாமல் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த காயம்.
இங்கெல்லாம் காஞ்சு தோலை இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கட் பண்ணேன். ஏன்னா எடுபட்டு இருக்குது. இங்கே பாருங்களேன், கீழே எல்லாம் உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதிகமாக பார்க்க வேணாம். அதுக்கப்புறம் இந்த கை கிட்ட இருக்குது, ரிமூவ் பண்ணாதீங்க, எனக்கு ஒரு மாதிரி. இன்னும் இந்த இடத்துல காயம் ஆறலன்னு நினைக்கிறேன். இங்கே சைடில் கூட எடுபடல. இப்போதைக்கு இப்படி தான் இருக்கார். நானா நல்லா சுற்ற ஆரம்பிச்சிட்டாரு மறுபடியும். எங்கடி சுத்த போயிட்டு போக முடியல. வண்டி மட்டும் ஓட்ட முடியுமா? தண்ணி எடுக்க மாட்டேன்னு பாருங்க. நான் மட்டும் தனியாக போய் தண்ணி கொண்டுட்டு வரேன்.
வண்டி எவ்வளோ தூரம் போகும்? தண்ணி தூக்கணும் தானே.
சரி வாங்க. வீடியோ எடுக்கும்போது அதிகமாக தேஜு கேட்குறீங்கல்ல, வந்தாங்க. நம்மால் வந்தோடனே என்ன வேலை பார்த்துருக்காங்கன்னு பாருங்கள். ஒரே ஒரு வடையில் மட்டும் இங்கே பாருங்கள் உப்பு போட்டா. இந்த மாதிரி வேலையெல்லாம் நல்லா பாப்பா. இப்போ தான் என்னோடய ஹஸ்பண்ட் இப்படி கீழே கொட்டி விட்டார். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. வடையெல்லாம் பிடிச்சி வச்சுட்டேன். ஆனால் இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் சேர்த்துருக்கோம், கொஞ்சம் வலுவலுன்னு இருக்குது. எடுத்து எண்ணெயில் போடும்போது தான் இன்னொரு பெரிய காமெடியே. ஓகே, ஒரு வழியை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் சவுண்டா ஆளு.
இதுவும் நல்லா வர தானே. சரி, கடவுளுக்கு வேண்டிக்கிற நல்லா வரோம்.
ஐயோ, வீடியோ ஆன்ல இருக்கேன்.
அடடா,
உண்மையாவே கையில எடுக்க முடியல. பண்ணிட்டோம்ல. மூளை வேணும், மூளை. தோசையை கூட இவ்வளவு மெதுவா எடுத்திருக்க மாட்டேன் போலயே.
பொண்டாட்டிக்கு அறிவு இருக்கு. நான் நினச்சிட்டு லூஸ் சொன்னேன்.
கல்யாணம் பண்ணி 3 வருஷத்துல ஏதோ ஒரு நல்ல வார்த்தை கேட்கிறேன் வாயில இருந்து. இல்லாட்டி கூமுட்டை. அவங்க லாங்குவேஜ்ல லூசு பொண்ணு, அப்புறம் உனக்கு அறிவில்லையா, இந்த மாதிரி பேசுறதுக்கு உண்டி, ஆமா தானே, அதையே சொல்லுவாங்க என்ன எப்ப பார்த்தாலும். நான் பயங்கரமா கோவப்படுவேன். உண்டிட்டா கிச்சி ஜானின் அப்படி சொல்லுவாங்க. ஒண்ணுமே தெரியல அப்படின்னு அர்த்தம். இது பருப்பு வடை இல்லை, வெண்டைக்காய் வடை தானே, அதனால நம்ம இஷ்டத்துக்கு ஷேப் செஞ்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. வேற என்னால ஒண்ணும் பண்ண முடியல. மழை வரும்னு ரொம்ப ஆசையா சரி வடை செய்யறனே காஃபி போடலான்னு சொல்லிட்டு அமுல்லாம் வாங்கிட்டு வந்து காய வச்சு வச்சா என்ன அது ப்ராங்க் பண்ணிருச்சு. இங்க பாருங்க, மழையே வரல. சரி வாங்கிட்டு வந்துட்டோம், என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு மாமனார் மாமியாருக்கு என்னோட சார் வேணான்னு சொன்னாரு. ஆனா டேஸ்ட் பண்ண வச்சேன், பிடிச்சா குடிக்கிறேன் பாரு, இல்லாட்டி இல்லை. காஃபி போட்டிருக்கேன், பார்க்கலாம் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா.
କେମିତି ଲାଗୁଛି କୁହ? இது வந்து எனக்கு டைம் 3:20 ஆகுது இப்போது. மறுபடியும் கொஞ்சம் பெருசாக தூறல் வைக்குது. மழை வருமா என்னன்னு எனக்கு தெரியல. ஓகே, நானும் சாப்பிட்றேன். 3 மணிக்கு லஞ்சு சாப்பிடாம டீயோட அந்த வடை சாப்பிட்டுட்டேன், நல்லா இருந்தது. இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். மழை வர போகுது, நான் சீக்கிரமாக எடிட் பண்ணணும். இந்த சமையல் செய்கிறதுக்காண்டி நிறைய பாத்திரம் யூஸ் பண்ணி டீ போட்டது குடிச்சது எல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு இனிமேல் தான் வீடியோ எடிட் பண்ணுவேன். ஓகே, சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye.